எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல ulcer நோய் குணமாக, அதோடு வாய்ப்புண், குடல் புண், வயிற்றுப்புண், கர்ப்பப்பை புண் உள்பட பல புண்கள் சரியாக என்ன செய்யலாம் என்ற முக்கியமான மருத்துவ தகவல்களை பார்க்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கல், இரும்பு, விஷப்பொருட்கள், கிருமிகள், அமிலங்கள் போன்றவற்றால் உடலின் உள் உறுப்புகளோ அல்லது வெளியில் உள்ள உறுப்புகளோ தாக்கப்பட்டு பழுதடைந்து புண்ணாகவோ கட்டியாகவோ வீக்கமாகவோ மாறி இரத்த கசிவு ஏற்பட்டு வலியாகவும் எரிச்சலாகவும் மனிதனுக்கு துன்பத்தை கொடுப்பதை புண் அல்லது அல்சர்னு சொல்றோம். பொதுவாக வயிற்றுக்குள் வரும் புண்ணை தான் அல்சர்னு நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனா உடலில் எங்கு புண் வந்தாலும் அதை ulcer என்றுதான் மருத்துவ ரீதியாக சொல்றாங்க. ulcer ஏற்பட என்னென்ன காரணங்கள்? காரம், புளிப்பு, உப்பு இவற்றை அதிக அளவில் உணவில் சேர்த்தல், உடலில் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்தால் ஏற்படும் சில நோய்களுக்கு அடிக்கடி ரசாயன மருந்துகளை உட்கொண்டு குணமடைந்தாலும் மருந்துகளின் பக்க விளைவாலும் பின் விளைவாலும் உடலின் உள்புறத்தில் உள்ள மியூக்கஸ் மற்றும் சதை பகுதிகள் பாதிக்கப்பட்டு ரணமாகுதல், குடிப்பழக்கத்தால் குடலில் புண் ஏற்படுதல், சாப்பிடும் பொருட்களில் விஷ கிருமிகள் கலந்து சென்று நம்மை தாக்குதல், சீர்கேடான உடல் உறவு கொண்டு உடல் நலம் பாதித்தல், நேரம் தவறி சாப்பிடுதல், சுவாசிக்கும் பொழுது கிருமிகள் காற்றில் உட்புகுந்து உடலை தாக்குதல், புகைப்பழக்கம் இருத்தல், மலச்சிக்கல் மற்றும் கோபம், பயம், அதிர்ச்சி போன்ற காரணங்களால் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு வயிற்றில் சுரப்பு நீர் கட்டுப்பாட்டோடு சுரக்காமல் அதிக அளவில் சுரந்து கேஸ்ட்ரிக் அல்சரை உண்டாக்குவது. ulcer என்று எப்படி கண்டுபிடிப்பது? அடிக்கடி விட்டுவிட்டு வயிறு, நெஞ்சு போன்ற பகுதிகளில் வலி உண்டாகுதல், சாப்பிட்ட உடனோ அல்லது சிறிது நேரம் கழித்தோ வயிற்றில் வலி ஏற்படுதல், வாந்தி எடுத்தல், இரத்தத்தோடு மலம் கழித்தல், பசி எடுத்து ருசித்து புசிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டாலும் கூட சாப்பிட முடியாமல் இருத்தல், உடலின் எடை குறைந்து கொண்டே வருவது, வாயில் அடிக்கடி துர்நாற்றம் வீசுவது, வயிற்று எரிச்சல், வயிறு உப்புசம், புளியேப்பம் உண்டாவது, அடிக்கடி காற்று பிரிதல், இது எல்லாமே ulcer நோய்க்கு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. இரைப்பையில் வருவது கேஸ்ட்ரிக் ulcer என்றும், இரைப்பை கோலத்தில் வருவது பெப்டிக் ulcer அல்லது டியோடினல் ulcer என்றும் சொல்லப்படுது. கேஸ்ட்ரிக் ulcer இருக்கிறவங்களுக்கு உணவு சாப்பிட்டால் வயிற்று வலி அதிகமாகும், வாந்தி எடுத்தால்தான் வலி குறையும், பசி இருக்கும், ஆனா சாப்பிடுறதுக்கு பயந்து சாப்பிடாமலே இருக்க நாளடைவில் எடை குறைந்து கொண்டே போகும், உடல் மெலிந்து கொண்டே போகும். இரைப்பை கோலத்தில் உள்ள அல்சருக்கு உணவு சாப்பிட்டால்தான் வயிற்று வலி குறையும். வயிறு காலியாக இருந்தா வயிற்று வலி இன்னும் அதிகமாகும், பசி இருக்கும். இதனால அதிகமாக சாப்பிட சாப்பிட உடல் எடை கூடும். இரைப்பையின் உட்சுவர்களை வயிற்றில் சுரக்கும் அமிலம் அதிகமாக தாக்காமல் இருக்க வாயில் சுரக்கும் உமிழ்நீர் உதவியாக இருந்து அமிலத்தின் அரிப்பு தன்மையை குறைக்கும். பொதுவாக உடலில் ஓ குரூப் ரத்தம் இருக்கிறவங்களுக்கு அமிலத்தின் அரிப்பு தன்மையை குறைக்கும் ஆற்றல் குறைவாகவே இருக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு சுரக்கும் உமிழ்நீரில் அமிலத்தின் அரிப்பு தன்மையை குறைக்கும் ரசாயன பொருள் மிகவும் குறைவாகவே சுரக்கப்படுது. அதனாலதான் ஓ குரூப் உள்ளவர்களை ulcer நோய் எளிதாக தாக்கும்னு சொல்றாங்க. சமீபத்தில் ulcer நோயை ஹெச் பைலோரி என்னும் நுண்ணுயிர் கிருமிகளை உருவாக்குது என்று அயல் நாட்டு விஞ்ஞானிகள் சொல்லியும் இருக்காங்க. அதே நேரம் இந்த நுண்ணுயிர்களை மருந்து கொண்டு அழிக்கலாம் என்றும் சொல்றாங்க. ulcer நோய் குணமாக என்னென்ன செய்யணும்? நேரம் தவறாமல் உணவினை எடுத்துக்கணும். பசி எடுக்கும் நேரத்தில் கால தாமதம் செய்யாமல் ஏதாவது பழ உணவுகளை அல்லது பழ சாறினையாவது அந்த நேரத்திற்கு சாப்பிட்டு பசியை தணிச்சுக்கணும். உணவில் காரம், புளிப்பு, உப்பு இவற்றை பாதியாக குறைக்கணும். போதைப் பொருள், மது அருந்துதல், புகைப்பழக்கம் போன்ற பழக்கங்கள் இருந்தா அதை அறவே விட்டுறணும். எந்த உணவை சாப்பிட்டாலும் நன்றாக மென்று அரைத்து உமிழ்நீர் சுரக்கும்படி, சுரக்கும் நீர் கலக்கும்படி செய்து முழுங்கணும். ஒரு டம்ளர் தண்ணீர் அருந்தினாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். ஏரியில் கிடைக்கும் ஈர களிமண்ணை 200 கிராம் அளவிற்கு கட்டியாக எடுத்து ஒரு செங்கல் போல செய்து ஈர துணியில் கட்டி வயிற்றின் மேல் பகுதியில் தொப்புளுக்கு நேராக கிட்டத்தட்ட 10 நிமிடங்களுக்கு வைக்கலாம். இது மாதிரி இரவு படுக்கைக்கு போகும் முன்போ அல்லது காலையில் விழித்தவுடனோ செய்து வருவது நல்லது. இது வயிற்று பகுதியில் உள்ள உள் உறுப்புகள், வெளியே உள்ள தசை நார்கள் போன்றவற்றிற்கு சக்தி கொடுப்பதோடு மட்டும் இல்லாம கடுமையான மலச்சிக்கலையும் கூட இது சரி செய்யும். இந்த முறையை மகாத்மா காந்தியடிகள் கூட கடைபிடித்து அனுபவத்தில் இதனுடைய நன்மைகளை அவருடைய ஆரோக்கிய திறவுகோல் என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டும் இருப்பார். ulcer நோயாளிகள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லிகிராம் அளவுக்கு வெண்பூசணி சாறு எடுத்துக்கணும். ஒரு சிலருக்கு இந்த சாறு சாப்பிட்டா சளி பிடிப்பதும் உண்டு. இப்படி இருக்கிறவங்க சாறாக சாப்பிடாம சமையலில் பொரியல், குழம்பு இது மாதிரி ஏதாவது தயார் செய்தும் சாப்பிடலாம். ulcer நோயாளிகள் உணவில் பால் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம், இளநீர், புடலங்காய், கேரட்டு, முட்டைக்கோஸ், வாழைப்பழம், மணத்தக்காளி பழம், கீரை வகைகள் மற்றும் பச்சை காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கணும். பொதுவாக துவர்ப்பு சுவையுள்ள நாவற்பழம், சப்போட்டா பழம், மாதுளம் பழம், சுண்டைக்காய், அத்திப்பழம் போன்றவற்றை ulcer நோயாளிகள் அதிகமாக எடுத்துக்கணும். ulcer சரியாக மூலிகை பொடி தயாரிக்கும் முறையையும் தெரிஞ்சுக்கலாம். உலர்ந்த பின்பு அரைக்கப்பட்ட முருங்கை விதை பொடி 25 கிராம், அத்தி இலை பொடி 25 கிராம், குப்பை மேனி இலை பொடி 25 கிராம், நாவல் இலை பொடி 25 கிராம், வாழைப்பூ அதாவது அரைக்கப்பட்டது பொடியாக 50 கிராம், சப்போட்டா இலை பொடி 25 கிராம், உலர்ந்த மணத்தக்காளி பழம் 50 கிராம். இந்த அளவுகளை ஒன்றாக கலந்து வைத்துக்கொண்டு 3 வேளையும் உணவிற்கு முன்பாக ஒரு ஸ்பூன் அளவிற்கு தண்ணீரில் கலந்து குடிக்கணும். இது மாதிரி 48 நாட்கள் வரை அல்லது ulcer நோய் குணமாகும் வரை சாப்பிட்டுக்கிட்டே வந்தா பூரணமாக ulcer நோயை குணமாக்க முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.